இந்தியாவுல காசி இந்த பகுதியிலலாம் போனா நம்ம அதிகமா இந்த அகோரிகளை பார்க்க முடியும். இந்த அகோரிகள் சிவனோட பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவங்களோட தோற்றமும் அவங்க நடந்துக்கிற முறையும் விந்தையா இருக்கும். யார் இந்த அகோரிகள்? காசியில என்ன செய்யறாங்க? பல சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாகி இருக்கு. காசியில கால பைரவர் ஆலயம், காசி விசாலாட்சி ஆலயம், அன்னபூரணி ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு பல சிறப்புமிக்க ஆலயங்கள் இருக்கு. கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசூலம் யாத்திரை, இஸ்லாமியர்களுக்கு மெக்கா யாத்திரை, அதே மாதிரி இந்துக்களுக்கு மிக முக்கியமான புனித யாத்திரையா கருதப்படுறது காசி புனித யாத்திரை. காசியில உயிரை விட்டு கங்கை கரையில உடல் எரிக்கப்பட்டா ஸ்வர்க்கத்துக்கு நேரா போயிடலாம் அப்படிங்கிறது கருத்து. புண்ணிய பூமியில பல சுவாரஸ்ய உண்மைகளும் புதஞ்சிருக்கு. கங்கை ஆற்று கரையில வாழற சைவ சமய ஆன்மீகவாதிகள் அகோரா சாதுக்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. திரைப்படங்கள்ல பார்க்கப்படுற அகோரிகள் காசி நகரத்துல அதிகமா காணப்படுறாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள் முற்றிலும் மாறுபட்டது. இவங்க மனிதர்களோட மாமிசத்தை சாப்பிடுறாங்க. சமய சாதுக்கள் அப்படின்னு அழைக்கப்படுற இவங்க மனித கபால ஓட்டுல உணவு உண்பதையும் குடிக்கிறதையும் பழக்கமா வச்சிருக்காங்க. அகோரிகளுடைய ஆடை அணியிற பழக்கங்களும் முற்றிலும் மாறுபடுது. உடலுக்கு ஆடை ஏதும் அணியாம மனித எலும்புகளால ஆன மாலையையும் இடது கையில மண்டை ஓட்டையும் வலது கையில மணியையும் வச்சுட்டு திரியறது இவங்களோட அடையாளமா இருக்கு. மனித நீர்மம் மற்றும் அழுகும் நிலையில இருக்கிற மனித சவம் இது எல்லாத்தையும் கூட அவங்க உண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான ஆதாரமா சில வீடியோக்களும் வெளியாகி இருந்தது. அகோரிகள் போதைப் பொருள்களை பயன்படுத்துறாங்க. எரிக்கப்பட்ட பிணங்களுடைய தொடை எலும்ப நடைக்குச்சியா பயன்படுத்துறாங்க. அதுவே அகோரிகளோட சின்னமாவும் இருக்கு. தலைமுடிய வெட்டாம குளிக்காம கூட இவங்க இருப்பாங்க. இவங்க இறந்த மனித உடலுடைய சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கிட்டு தியானம் செய்யறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அகோரிகள் அவங்களுடைய வாழ்க்கை விசித்திரமா இருக்கு. எதனால இவங்க அகோரிகளா மாறுறாங்க அப்படிங்கறதும் மர்மமாவே இருக்கு.